எப்படி
இல்ல இல்ல டைம் கொடுக்குறேன், டைம் கொடுக்காம இல்லை. நான் இப்போ அட்டன் பண்ணி பேசிட்டா எனக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? சொல்லுங்க, இப்போ எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க?
எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? எப்படின்னா
எடுத்துக்கோங்க, அவ்வளோதான் பண்ண முடியாது, பேச முடியாது என்னால். எடுங்க, எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கலாம்ல. மிரட்டாதீங்க. முதல்ல யாரையுமே வந்து மிரட்டக்கூடாது.
இல்லை மேட்டர் கிடையாதுங்க, நான் ரெக்வஸ்ட் தான் பண்ணுறேன்.
நீங்கள் மிரட்டுறதுனால தான், ஒரே நிமிஷம் இருங்க, நீங்கள் மிரட்டுறதுனால தான் எங்களை கூப்பிடுறாங்க.
நான் மேட்டர் கிடையாது. இல்லை இல்லை நான் ரெக்வஸ்ட் தான் பண்ணுறேன், மேட்டர் கிடையாது. போடணும் போடுங்க, இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லாத்தையும் போடுங்க.
என்ன, நீங்கள் மிரட்டுறதுனால தான்
இங்கே வந்து சத்தம் போடவும் எதுவும் கிடையாது. நான் நாலு பேர் வந்து நின்னால ஒன்றும் பிரச்சனை, எனக்கு பிரச்சனை இல்லை, பயத்தினாலும் பேசுறேன்.
பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்னன்னு நாங்கள் சொல்லித்தரோம், எப்படி வசூல் பண்ணுறோங்கிறத நாங்கள் சொல்லித்தரோம்.
சரிங்களா? ஏ நீங்கள் சொல்லி தந்தா நான் வசூல் பண்ண எனக்கு தெரியாது.
தெரியாது. அப்போ வந்து சட்டத்தை மதிக்க மாட்டீங்க, உங்கள் விருப்பப்படி தான் வருவீங்க இல்லையா?
சரிங்களா? நான் சட்டத்தை மதிப்பேன். இல்லை நீங்கள் நாலு பேர் வந்து நின்றுட்டு பேசினா நான் எனக்கும் பேச தெரியும். நாலு பேர் பேசுங்க பேசுங்க.
நாலு பேர் இல்லை, எல்லாமே பொதுமக்கள். பொதுமக்கள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல இருந்து நீங்கள் வர்றீங்க, எதுக்கு வர்றீங்கன்னு நான் கேட்போம்.
நாலு பேர்த்துல யாராவது ஒருத்தர் உங்களை ஏதாவது தவறா வார்த்தை விட்டோமா தம்பி?
ஏ வா, அதான் இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும்
ஏன் தம்பி, ஏதாவது நாலு பேர்த்துல யாராவது ஒருத்தர் உன்னை தவறா ஏதாவது ஒரு வார்த்தை விட்டோமா சொல்லுவாங்களா?
சரி வீடியோ எடுங்க. சரி வீடியோ எடுத்து போடணும்னு ஆயிடுச்சு.
ஏதாவது ஒரு வார்த்தை தவறா உன்னை விட்டோம் அப்படிங்கறத நீ சொல்லலாம்.
இல்லை இல்லை வீடியோ எடுத்து போடணும்னு ஆயிடுச்சு. போட்டு விடுங்க, நீங்கள் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுங்க போடுங்க போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போடுங்க போடுங்க.
ஆ, பார்க்கலாம். ஆ, ஆ, என்ன போடுறது?
வீடியோ எடுத்து போடலாம் போடுங்க.
ஆ.
என்ன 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 பண்ணுங்க பண்ணுங்க, போடுங்க.
ஜி, பண்றதுக்காக இல்லை, எங்க இருங்க.
இல்லை இல்லை போடுங்க. இல்லை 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 இல்லை
நீங்க வந்து மக்களை மிரட்டக்கூடாது,
ரெண்டு முறை எதுக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க?
நான் எங்க வந்து மாட்டேன், நான் வந்து ஏதாச்சும் ஒன்று ஏதாச்சும் ஒன்று
மக்களை மிரட்டக்கூடாது.
வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு?
மாட்டினேன்.
ஒரு மணி நேரமா உட்கார்ந்து ஹராஸ்மெண்ட் பண்ணா எப்படி?
சொல்லிட்டாங்கல்ல, கேட்டு போலாம்ல. ஆ ஆ
இது ஹராஸ்மெண்டா?
அப்புறம் ஒரு மணி நேரம் ஒரு வீட்டு முன்னாடி வந்து நிக்கலாமா?
அப்புறம் எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நிக்கலாமா?
பதில் சொல்ல முடியாது. என்ன பண்ணுங்க பண்ணுங்க,
பதில் சொல்ல முடியாது இல்லையா? கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாது. எங்கேயோ இருந்து வந்து மிரட்டுவீங்க, நாங்கள் கேட்டுக்கிட்டே நிற்கணும் இல்லையா?
நல்லா பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க சரியா?
இல்லையா? இங்கே பார்த்துக்குங்க.
எந்த பேங்க் நல்லா பாருங்க.
தேனா பேங்க், என் பேர் குங்கும பிரகாஷ். மேட்டை கிடையாது, வந்து நின்றுட்டா இருக்கேன், பார்த்துக்கோங்க, போட்டுக்கோங்க.
ஒரு மணி நேரமா வந்து நின்னுட்டு இருக்காப்ல.
இல்லை, ஒரு மணி நேரமா ஒரு வீட்டு வாசல்ல வந்து நிற்கலாமா?
ஒரு மணி ஒரு மணி நேரம்லாம் நிற்க கிடையாது.
வேற எவ்வளோ நேரம் நின்றீங்க நீங்கள் சொல்லுங்க. கேமரா இருக்கு, பார்க்கலாமா?
வீடியோ சுத்தி சுத்தி கேமரா இருக்கு, கேமரா இருக்கு.
எவ்வளோ நேரம் நீங்கள் நின்றீங்கன்னு பார்க்கலாமா? பார்க்கலாமா? எதுக்கு மிரட்டுறீங்க? என்ன முறையை அந்த முறையை வசூல் பண்ணி சொல்லி வசூல் பண்ணிட்டு போங்க.
சரி பயந்துட்டேங்க, பயந்துட்டேங்க, போட்டுக்கோங்க.
என்ன எச்சடு பண்றீங்களா நீங்க? குடி ஒரு நிமிஷம் குடி சொல்லுங்க.
பயந்துட்டேன், பயந்துட்டேங்க,
ஆத்தென்டிகேஷன் லெட்டர் கொடுங்க, லெட்டர் கொடுங்க, லெட்டர் கொடுங்க ஜி, லெட்டர் கொடுங்க.
பயந்துட்டேங்க, பயந்துட்டேங்க, போங்க. இல்லை இல்லை பயந்துட்டேன், நான் பயந்துட்டேன்.
எதுக்கு இங்க வந்திருக்கிறீங்க?
இல்லை இல்லை நான் பயந்துட்டேன்.
எதுக்கு இங்க வந்திருக்கிறீங்க?
இல்லை இல்லை நான் பயந்துட்டேன், நான் பயந்துட்டேன், போயிட்டு. இல்லை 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 நான் பயந்துட்டேன்.
நீங்க பயந்துதான் ஆகணும். என்ன நீங்க போய் மிரட்டுவீங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
இங்க வந்து யாரும் மேட்டர் கிடையாது.
அப்புறம் எதுக்கு இங்க வந்து நிக்கிறீங்க?
நீங்க தான் வந்து மாட்டிட்டு இருக்கீங்க, நீங்க தான் வந்து இங்க மாட்டிட்டு இருக்கீங்க.
எவ்வளவு நேரம் ஆச்சு இங்க வந்து நின்று? எவ்வளவு நேரம் ஆச்சு நீங்க? எவ்வளவு நேரம் ஆச்சு?
அவங்க சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். நம்ம நீங்க
பணம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, இல்லைன்னு சொல்லிட்டா போலாம்ல.
ஆ டெய்லி வாங்கிட்டு தானே இருந்தா, கொடுத்துட்டு தானே இருந்தாங்க.
இதுவரை கரெக்டா கட்டியிருக்காங்களா இல்லையா? இல்ல சொல்லுங்க ஒரு நிமிஷம், கரெக்டா கட்டியிருக்காங்களா இல்லையா? சொல்லுங்க ஜி, இதுவரை கரெக்டா கட்டியிருக்காங்களா இல்லையா? என்ன பயந்துட்டேன் அப்படிங்கிறீங்க? ஒரு வீட்டுக்கு வந்து அநாகரிகமா வந்து நின்று இருக்கிறீங்க, கேட்டா நான் பயந்துட்டேங்கிறீங்க. எங்களையும் இந்த மிரட்டு மிரட்டுறீங்க. பொதுமக்கள் எப்படி எல்லாம் மிரட்டுவீங்க நீங்க?
இதான் உருட்டுங்கிறது.
பொதுமக்களை எப்படி மிரட்டுவீங்க?
இல்ல இதான் உருட்டுங்கிறது. உருட்டுங்க, நீங்க தான் உருட்டுங்க, உருட்டுங்க,
நீங்க உருட்டுறீங்களா நான் உருட்டுறேனா? இந்த மசப்பற வேலையில வேணாம். எதுக்கு வந்தீங்க? அதே முதல்ல சொல்லுங்க, எதுக்குங்க வந்தீங்க?
உருட்டுங்க, உருட்டு உருட்டுங்க, நல்லா உருட்டுங்க, உருட்டுங்க, நல்லா உருட்டுங்க, உருட்டுங்க.
நீங்க உருட்டக்கூடாதுங்கிறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல நீங்க நல்லா உருட்ட போனா நாங்க நல்லா உருட்டுறோம்.
எங்களை உருட்டு உருட்டு உருட்டுங்கிறீங்க.
உருட்டுங்க.
இப்ப கேட்ட கேட்டதுக்கு என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க?
பாய்
போலாம்ண்ணா போலாம்ண்ணா.
வந்து நீங்க மாட்டிட்டு இருப்பீங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
இங்க வந்து யாரையும் யாரையும் மாற்ற கிடையாது. சாட்சி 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 என்ன சாட்சி இருந்துச்சுன்னா கொண்டு வச்சுங்க.
அப்ப என்ன பணம் இல்லைன்னா சொன்னா போக வேண்டியதானே? அடுத்த ரூல்ஸ் என்ன? அடுத்த ரூல்ஸ் என்ன?
சாட்சி கொண்டு வாங்க.
சாட்சி தான் இங்க நிக்கிறீங்களா? அந்த கேமரா இருக்குல்ல, அப்புறம் என்ன சாட்சி இருக்குது?
சாட்சி இருக்குங்க, கூட்டிட்டு வாங்க. யாரும் யாரும் மிரட்டாலும் கேளுங்க. யாரும் மிரட்டாலும்
நீங்க வந்து இப்படி எல்லாத்தையும் மாட்டிட்டு இருப்பீங்க இல்லையா?
அவன் சீனியர் பையன் ஒருத்தன் தான் பேசுறது.
வேற எங்க நின்று இருக்கிறீங்க? இப்ப எங்க நின்று இருக்கிறீங்க? வாசல்ல நிக்கிறீங்க.
போன் ஆஃப் ஆயிடுச்சாமாடா.
எவ்வளவு நேரம் நிக்கிறீங்க? எவ்வளவு நேரம் நிக்க நிக்க கூடாது. எதுக்கு நிக்கணும்? நீங்க யாரு முதல்ல? யார் முதல்ல நிக்க கூடாது? இங்க நிக்க கூடாது. இங்க நிக்க கூடாது. இங்க நிக்கிறதுக்குன்னா இந்த ஏரியாவில இருக்கிற மக்கள் வருவாங்க.
நான் எங்க மாட்டாங்க.
சந்தேகப்படுற மாதிரி யாராவது வந்தா நாங்க கேட்கத்தான் செய்வோம். ஆஹ் நீங்க எதுக்கு இப்ப வந்திருக்கிறீங்க?
கேட்டுக்கோங்க, இதை கேட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதுக்கு வந்திருக்கிறீங்க? எதுக்குங்க வந்திருக்கிறீங்க?
இந்த மாதிரி சத்தம் போட்டு அவருக்கு தான் அசிங்கமாக
ஏ ஜி, உங்களை நான் மிரட்டல. நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு நான் கேட்கறேன். நானு எதுக்கு வந்திருக்கிறீங்க இங்க?
அதெல்லாம் கிடையாது. நான் வசூல் பண்ண வந்திருக்கேன்.
வசூல் பண்ண வந்திருக்கீங்களா? கேட்டீங்களா? என்ன சொன்னாரு?
ம் வரேன்னு சொன்னார்.
என்ன சொன்னாரு? வரேன்னு சொன்னாரா? அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு? பணம் இல்ல இப்ப கட்ட முடியாதுன்னு சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா?
அவர் வரேன்னு வரேன்னு சொன்னார்.
சொன்னாரா இல்லையா? நீங்க என்ன சொன்னீங்க? வீட்டு முன்னாடி நிப்பேன்னு சொன்னீங்களா? இவ்வளவு நேரம் நிப்பேன், பணத்தை வாங்கிட்டு தான் போவேன்னு சொன்னீங்களா?
பதில் சொல்ல முடியாது.
பணத்தை வாங்கிட்டு சொன்னீங்களா? பதில் சொல்ல முடியாது.
ஏன் பதில் சொல்ல முடியல?
என்கிட்ட சொல்ல வேணாம், காவல்துறையிட்ட பதில் சொல்லிக்கிறீங்களா?
பதில் சரி சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன்.
சொல்லிக்கிறீங்க. என்ன சட்டம் போட்டிருக்காங்க தெரியுமா?
அது பேங்கிங் கல்லு வட்டி போயிடாங்க.
என்ன கந்தவட்டி பைனான்ஸ்ல நீங்க கொடுமை பண்ணுவீங்களா? சட்டத்தை மதிப்பீங்களா மதிக்க மாட்டீங்களா? அதை மட்டும் சொல்லுங்க.
நான் மதிக்கிறேங்க, நான் மதிக்கிறேன்.
அப்ப அப்ப ஆர்பிஐ ரூல்ஸ் என்ன ரூல்ஸ் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அதுக்கு ஒரு மனுஷனை அலைய விட்டுட்டு கூட சரிங்களா?
என்ன அலையோட பணம் நீங்க கொடுத்தீங்களா?
அலைய விட்டுட்டுலாம் கூட வாழ இந்த வாங்க வசூல் பண்றது என் வேலை.
பணம் நீங்க கொடுத்தீங்களா? வசூல் பண்றது என்ன வேலை?
இந்த பாருங்க, இல்ல
மிரட்டுற வேலை. மிரட்டுற வேலை. வசூல் பண்றது உங்க வேலையா? பணம் தரலன்னா இல்லைன்னா இல்லைன்னு போய் சொல்லணும். அதை என்ன வந்து வசூல் பண்ணி நான் மிரட்டிட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
இந்த வாங்க, நீங்க சத்தம் போட வச்சு, நீங்க சத்தம் போட வச்சு, நீ யூடியூப்ல போட்டு, நீ இன்ஸ்டாகிராம்ல வியூஸ் வாங்கிட்டு நீ பணம் சம்பாதிக்கலாம், அது வேற விஷயம் சரிங்களா?
உங்களுக்கு இந்த பாடத்தை கத்துக் கொடுப்போம் நாங்க, தெரியலனா. இப்ப நான் இருக்கும்போது என்னையவே இந்த மிரட்டு மிரட்டுறீங்க, பொதுமக்கள் என்னமா மிரட்டு மிரட்டிட்டு இருப்பீங்க?
இப்ப என்னங்க உங்களுக்கு என்ன ஆசை? இன்ஸ்டாகிராம்ல போட்டு வரணும், வியூஸ் வாங்கணும், போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க.
பிரதர் இங்க இருங்க, நல்லபடியா கத்துக்குங்க. என்னன்னு முதல்ல கத்துக்குங்க.
நான் நல்லபடியா நல்லபடியா தான் வந்து கேட்டுட்டு இருக்கேன்.
ஏறுங்க, உங்களுக்கு ஒரு சட்ட விழிப்புணர்வு தான் கொடுக்குறோம். தெரியாம வர்றீங்க இல்லையா? தெரியாம வர்றீங்க இல்லையா? உங்களுக்காக தான் ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம். இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க, என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா தெரிஞ்சுக்குங்க, சரியா?
உங்களுக்கு
இப்போ கிளம்புறாங்களா இல்லை வேறு கிளம்புறாங்களா
நீங்க சொல்லிட்டீங்கல்ல,
வேண்டாம், நீங்க வைக்கிறீங்க,
இல்லை ஸ்டேஷன் போகிறாங்களான்னு கேளு.
உங்களுக்கு எவ்வளவு நாள் வேணும்? எப்ப கட்டுறீங்க நீங்க?
உங்களோட விருப்பம் தான்.
கூட்டம் கூட
நீ காட்டவே வேணாம்.
கூட்டம் போட்டான்னு இல்ல, நீங்க இங்க நிக்க கூடாது.
உங்களுக்கு டைம்
கூட்டம் கூட நான் கிளம்பிக்கிறேன்.
ஏங்க அவங்க வீட்டுக்கு போவாங்க, வருவாங்க, ஏதாவது சுய தேவைகளை பண்ணுவாங்க.
அட கட்டி இருப்பாங்க. அந்த பையன் கூட்டு மாட்டி இருக்கான்.
அதாவது
இப்ப மிரட்டி இருக்கானா?
ஆ நவுந்துக்கோ.
சொல்லுங்க.
கூட்டம் போட்டு வந்து என்கிட்ட ஒரு ஒரு வந்து பேசணும்னு அவசியம் இல்லை.
அப்புறம் எதுக்கு இங்க வந்திருக்கிறீங்க? அப்புறம் எதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஒரு ஆள் ஒரு ஆள் இப்பதான் வந்த பேமெண்ட் ஆகும் சொன்னா நான் பாட்டு இத்தனை பேர் வந்து பேசணும் அவசியம் கூட இல்லை.
யார் வந்து பேசுறா? நான் தானே பேசிட்டு இருக்கிறேன், நான் தானே பேசுறேன்.
நீங்க யாரு? நீங்க யாருங்க முதல்ல?
பொதுமக்கள்னா வந்து கேட்கதான் செய்வாங்க.
இல்ல, நீங்க முதல்ல யாருங்க?
அதே தான் நானும் கேட்கிறேன். நீ யாரப்பா முதல்ல?
நீங்க முதல்ல யாரு?
ஏய், உனக்கு என்னப்பா, நீ யாரப்பா முதல்ல? சொல்லிக்கிட்டே இருக்கேன், என்ன எகத்தால பேசிட்டு இருக்கிறேன்? நிக்க கூடாது, நிக்க கூடாது. இங்க எதுக்கு நிக்கிற? உனக்கு என்ன சட்டம் போட்டிருக்காங்க தெரியுமா தெரியாதா? அப்பயே போயிட்டு என்ன வேலை முடிஞ்சதுல? ஓ, எடுத்துட்டு வாங்க பாக்கணுமா? ஒரு அஞ்சு நிமிஷம் காவல்துறை கூப்பிடுறோம், அவங்க வந்து பாத்துட்டு வாங்க, சரியா? கூப்பிடுறோம், இரு.
தூக்கி உள்ள உட்கார வச்சிடலாமா?
சொல்லு பேசிட்டு உட்காந்துருக்கீங்க.
ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணுங்க.
தூக்கி உள்ள உட்கார வச்சிடலாமா?
நூறுக்கு போன் பண்ணுங்க. எவ்வளவு நேரம் நிக்கணும்? வந்தோடனே நாங்க என்ன எதை பண்ணோமா, மிரட்டினோமா? ரூல்ஸ் தானே சொன்னோம், ரூல்ஸ் தானே சொன்னோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கேட்டு போகணும். சட்டத்தை கொஞ்சமாச்சும் மதிங்கப்பா. நீங்க எல்லாம் இப்படி பண்றதுனாலதான் என்ன பல பிரச்சனைகள் நடக்குது உங்களால.
இந்த மாதிரி ஆளுங்க இந்த மாதிரி ஆளுங்க நீங்க குறைச்சிட்டு இருக்கீங்க.
ஆ ஏய், நாங்க கொடுக்குற வட்டி காசு தான் உனக்கு சம்பளம்.
ஐயா, இங்க உங்க மாதிரி ஆள் இருக்கிறனாலதான் ஊர் பல பேர்த்த கொண்டுட்டு இருக்கிறீங்க நீங்க. நாங்க மட்டும் இல்லைன்னு வச்சுக்க, இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ஆளே கிடையாதுல, ஆளே கிடையாது.
என்ன எவ்வளவு பேர்த்த பாதுகாத்திருக்கு தெரியுமா? உங்களால பல பேர்த்த கொண்டு இருக்கிறீங்க நீங்க.
நான் நான் யாரையும் பொண்ணும் கிடையாது. பொண்ணு சமாளிக்க அவசியம் கிடையாது.
அப்புறம் என்ன சொன்னோம்ல, சொன்னோம்ல கிளம்பிட்டு போலாம்ல.
சரி, என்ன போலீஸ்?
ஒரு மணி நேரம் நிக்கிறேன் அப்படின்னா எப்படி?
இல்ல இல்ல, போலீஸ் நீங்க போலீஸ் நான் போலீஸ் போகணும் அப்படிதான்.
நான் என்ன பண்ண போறேன்? இதை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
என்ன விட்டுருங்க, நான் குடிங்க. போலீஸ் வந்து கூட்டிட்டு போகணும். அதான என்ன குடிங்க, சாவி கொடுங்க.
தம்பி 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 படிச்சிருக்கிற எல்லாமே
அது உங்களோட ஆசை. இந்த மாதிரி நடக்க கூடாதுன்னு தான் சொல்றோம், சரியா?
இல்ல படிச்சிருக்கேன்.
பண்ணிருக்க. இல்ல ஒரு வீட்டுல வந்து அவங்க சொல்லிட்டாங்கல்ல, இத்தனை நாள் கட்டிட்டு தானே இருந்தாங்க, கரெக்டா கட்டிட்டு தானே இப்ப இருந்தாங்க.
கரெக்டா கட்டினாங்களா இல்லையா? கட்டலாட்டி பரவாயில்ல, கரெக்டா தான் கட்டியிருக்கிறாங்க.
சரிங்கக்கா அப்படின்ட்டு போய் சொல்லு, உங்க மேனேஜர்கிட்ட போய் சொல்லு. அடுத்து வந்து அவங்க கூப்பிடும் போது அவங்க வாங்கிட்டு போ. இப்படி பண்ணக்கூடாதுன்னு சட்டமே இருக்கு. அப்புறம் வந்து ஒரு மணி நேரமா ஒன்றரை மணி நேரமா உட்காந்துக்கிட்டு கொடுத்தா தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன்னா தப்பு இல்லையா? அது
இது சிம்பத்தி கிரியேட் பண்றது எப்படிங்கம்மா? அதாவது ஒரு ஆளை வந்து பேச விட்டு எல்லாம் நிக்க வச்சு எல்லாம் நிக்க வச்சு போய் போய் பேச விட்டுங்களா? இது பேரு சிம்பத்தி கிரியேட் பண்றது. சரிங்களா?
அதெல்லாம் கிடையாது.
அப்பா, இவ்வளவு நேரம் நிக்கிறதுனாலதான்ப்பா வர்றாங்க, இல்லாட்டி எதுக்குப்பா வர்றாங்க அவங்க?
அவங்க என்ன சொன்னாங்க? வந்த உடனே என்ன சொன்னாங்க? வந்த உடனே என்னமா சொன்னாங்க அவங்க?
வந்தோடனே என்ன சொன்னோம்?
சரிங்களா?
அவங்க வந்த உடனே என்ன சொன்னாங்க?
நான் நான் கேட்காத
வந்தோடனே என்ன சொன்னோம்? வந்தோடனே என்ன சொன்னோம்?
நான் பேச கேட்காதவங்க நான் நீங்க பேசுறது நான் கேட்கறது
சரி, நீங்க பேசுங்க, நான் கேட்கறேன். நீங்க பேசுங்க பிரதர், நீங்க பேசுங்க பிரதர், நான் கேட்கறேன்.
தேவையே இல்லை, தேவையே இல்லை. நூறு கூப்பிடுன்னு சொல்லி கூப்பிட்டாச்சா?
வேறு உனக்கு நாலு மாசம் ஆகணும், நாலு மாசம் ஆகும்.
வரணுமா? நூறு ஆள் வரணுமா?
என்னன்னு கேளு. ஆச்சுன்னா.